ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கருங்குளம். கருங்குளம்னா உங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த கருங்குளம். கருங்குளத்துக்கு பக்கத்திலே ஒரு 1-1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் போகக்கூடிய ரோடு, கருங்குளத்துக்கு அடுத்து ஸ்ரீவைகுண்டம் போய் தான் போகணும். திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்டில் 2வது கிலோமீட்டரில் ஹைவேஸில் ரோடு முகப்பில் இருக்குது பாருங்கள். 4 பக்கமும் நல்லா பில்லர் போட்டு சுவர் கட்டியிருக்காங்க. ரோடு முகப்பை பாருங்கள். பஸ் எப்பவும் பஸ்ஸு போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. 5.5 ஏக்கர் இருக்குது. உள்ளுக்க முன்னால் கம்பெனி ஏதோ வச்சு நடத்தியிருக்காங்க. ஸோ அதனால் கிணறு, சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு, போரு. பாருங்கள், இந்த கிணறு பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த கிணறு நான் உங்களுக்கு திருப்பி நான் காட்டுறேன் பாருங்கள். எத்தனை வட்டு இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் அதில் 10 வட்டு இருக்குங்க. இதில் 5 வட்டு வந்து 5 அந்த ரவுண்டாக இருக்குல்ல, அதான் வட்டுன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் 1 2 3 4 1 2 3 4 4 வட்டு வந்து நிலத்துக்கு மேலே இருக்குது, 6 வட்டு கீழே இருக்குது. ஸோ இந்த 6 வட்டுங்கும்போது ஒரு அடி தான். 6 அடியிலே உங்களுக்கு தண்ணி இருக்குது. இதை தான் நான் சொல்ல வரேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கீழே இருந்தே எண்ணுங்க. நான் ஒன்றுன்னா கிளியராக பார்த்து எண்ணுங்க, ஒரு 10 எண்ணம் இருக்கும். கரெக்டாக 6 அடியில் உங்களுக்கு தண்ணி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அந்த நிலத்தோட பின்பகுதியில் வந்து தாமிரபரணியினுடைய மிகப்பெரிய ஆறு ஒன்று ஓடிட்டு இருக்கு. வருடம் முழுவதும் ஓடக்கூடிய தண்ணி வரக்கூடிய ஒரு இடம். இதை 4 பக்கமும் உங்களுக்கு பில்லர் போட்டு நல்ல ஸ்ட்ராங்காக பில்லர் போட்டு சுவர் வந்து கட்டி எழுப்பியிருக்காங்க. ரோடு முகப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஓப்பனாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடு இருக்குது. இது வந்து நம்ம ஓனர் பார்த்து தங்கிடலாம், இல்லை லேபர் தங்கிடலாம். முன்னால் கம்பெனி இருந்தனால வந்து தனியாக டாய்லெட்லாம் நிறைய வச்சுருக்காங்க. டேங்க் இருக்குது பாருங்கள். கிணறு, போரு எல்லா வசதியும் இருக்குது. 2 சர்வீஸ் இருக்குது. 2 சர்வீஸ். இந்த வீடு இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயும் உங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் இருக்குது. லேபருக்காக டாய்லெட் இருக்குது. ரூம் வந்து டெரஸ் பில்டிங் தான். தண்ணீர் டேங்கு, வீடு, டாய்லெட்டு, ஈபிக்கு வீட்டுக்கு வந்து தனி ஈபி இது பண்ணியிருக்காங்க. ஒரு சில தென்னை மரங்களும் வேப்ப மரங்களும் நிற்குது. இந்த நிலம் வந்து 5.5 ஏக்கர் இருந்தாலும் சென்ட் கணக்கில் இல்லை, ஏக்கர் கணக்கில் பிரித்து கொடுப்பாங்க. 1 ஏக்கர் 2 ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து கொடுப்பாங்க. ஒரு சென்டோட விலை 1.75 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 1.75 லட்சம் ரூபா. ஏன்னா இது வந்து அதிக ஒரு வேல்யூ உள்ள ஒரு இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 1500 அடி ரோடு முகப்பே இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து கரெக்டாக 13வது கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.